அன்பார்ந்த captain தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசியல் நிலவரம் குறித்தும் தமிழக மக்களின் பிரச்சனைகள் குறித்தும் பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிப்பதற்காக தேமுதிக தலைவர் captain vijayakant அவர்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம். வாருங்கள், சந்திப்போம். வணக்கம் captain.
வணக்கம் சார்.
இப்போது தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு நூறு நாள் சாதனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன captain?
இது வந்து சாதனை இல்லை, வேதனை. இதுவும் என்னை பொறுத்தவரையிலையும் வேதனை. ஏன்னா ஏன் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஓராண்டு பேசும் நூறாண்டு சாதனைனா, பல்லாண்டு பேசும் இரண்டாண்டு சாதனை. இப்படி சாதனையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே தவிர வேதனை தான். ஜெயலலிதா பாணியிலே இவரும் எல்லா டிவி எல்லா பத்திரிகையிலும் விளம்பரத்துக்கு கொடுக்குறாங்க. தனக்கு தானே தமிழ்கிட்ட அடிச்சுக்கிறாங்க. கொள்ளையடிக்கிற பணத்தை மக்களுக்கு கொடுத்துட்றாங்க. மக்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு திரும்ப வாங்கிக்கிட்டு ஓட்டை ஓட்டை வாங்கி கன்வெர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டு திரும்ப சம்பாரிச்சு வாங்கிக்கிறாங்க. இதுதான் இவர்கள் செய்வது. இதுதான் நூறாண்டு சாதனைங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட சாதனை. இதே தான் இதை ஜெயிலில் இருக்கவங்களும் செய்கிறாங்க.
captain, இப்போது தனியார் பால் நிறுவனங்கள் அதில் வந்து ரசாயனத்தை கலந்துருக்காங்க அப்படின்னு தமிழக பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியே சொல்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார் ராஜேந்திர பாலாஜி சொல்லுவார், இது மாதிரி இது போனால் போன போயிட்டு யாரோ யாரோ பால் வள மூர்த்தின்னு ஒருத்தர் சார்.
மாதவரம் மூர்த்தி.
அதான் வர மூர்த்தி எல்லாருமே ஃப்ராடு தான் சார். எல்லாருமே காசு காசு பிடிச்சவங்க. நான் என்ன சொல்கிறேன், தனியார் கம்பெனியில் பால் வளம் பால் கலந்துருக்காங்க, நான் பிடிச்சி தூக்குள்ளே போடுறேன், இதெல்லாம் இப்போ ஸ்டண்ட்டு. இதெல்லாம் முதல்ல உடனே பிடிச்சி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியதெல்லாம். இது ஏன் சொல்கிறாரு? இதெல்லாம் ஸ்டண்ட்டு. ஸ்டண்ட் அடித்தா தானே இங்கே நீங்கள் நிற்க முடியுங்கிறனால ஸ்டண்ட் அடிக்கிறார்
இல்லை, இப்போது அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நிரூபித்தால் நான் வந்து தூக்கில் தொங்கவும் தயார் அப்படின்னு சொல்கிறாரு.
அவர். சும்மா பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காக நிரூபித்தா நி நிரூபிக்கிறதுக்கு என்ன போக வேண்டியது தானே. இவர் இவர் போய் எல்லார்ட்டையும் கேட்க வேண்டியதானே. எல்லா தனியார் நிறுவனத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி அந்த மக்கள்கிட்ட ஒப்படைக்க வேண்டியதானே. இனிமேல் தனியார் பால் நிறுவனம் சுதாரிச்சுக்கணும், எனக்கு வர வேண்டிய கமிஷன் வரணுங்கிறதுக்காக ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரா? எப்படி பாலுங்கிறது பெரியவர்கள், குழந்தைகள், முடியாதவர்கள் குடிக்கிறது தான் பால். அதுலேயும் ஊழல் ஊழல்னா ஏன் எப்படி சொல்கிறது? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். ஊழல் ஊழலுங்கிறோம், ஒத்துக்கிறேன். ஊழல் ஊழல்னு சொல்கிறாரு, ஒத்துக்கிறேன். ஆனால் ஊழல் யார் இவர் பண்ணிட்டு மக்கள் மேலே சொல்கிறாருல, மக்கள் பண்ணிட்டு இவர். அதே மாதிரி நீ நீ பதினஞ்சு நாள் தான் உனக்கு டைம்.
ராஜேந்திர பாலாஜிக்கு என்ன பதினஞ்சு நாள் டைம், பதினஞ்சு நாள் நான் நிரூபித்து காட்டுறேங்கிறாரு. இப்போ உடனே நிரூபி நிரூபிங்கிறேன். கொஞ்சம் உடனே நிரூபித்தா தானே அதற்கு பேர் தான், இதுக்கு பேர் தான் ஊழல். இல்லை கொடுக்க வேண்டியவங்க கொடுத்தா வாங்க வேண்டிய வாங்கிக்கிட்டு கொடுக்க வேண்டிய கொடுக்கணுங்கிற பயமுறுத்துறதுக்காக இதை சொல்கிறாருங்கிறது எனக்கு புரியலை.
சார், இப்போது அதிமுகவில் இரண்டு அணியாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று ஓபிஎஸ் அணி, இன்னொன்று இபிஎஸ் அணி.
சார், ஓபிஎஸ் அணி என்பதும் இபிஎஸ் என்பதும் பேர் தான் வித்தியாசம், தவிர எல்லாரும் செய்யும் ஒன்று தான். எல்லாம் ரெண்டு பேரும் ஊழல் தான். அதாவது அது ஓபிஎஸ் என்ன சொன்னாரா, அதாவது இந்த ஜெ சசிகலா வந்து இது பண்ணுற வரைக்கும் சும்மா இருந்துட்டு, கையெழுத்து போடுற வரைக்கும் சும்மா இருந்துட்டு, அப்புறம் போய் ஜெயலலிதா சமாதியில் ஜெயலலிதா சமாதியில் உட்காந்தா பூ புத்தர் போதி மரத்துக்கு கீழே உட்காந்த மாதிரி இவர் போய் உட்காந்துட்டாரு. தெரியாமல் கேட்குறேன். இல்லை ஜெயலலிதாகிட்ட உட்காந்தா என்ன, ஜெயலலிதாவோட திட்டு புத்தி தானே இவருக்கு வரும். ஜெயலலிதா இறந்துட்டாங்கன்னா இப்போ எதுவுமே பேசுகிறது இல்லை. அதே மாதிரி அன்னைக்கு கல காமராஜர் சொன்னாராம், ஒரே குட்டியில் ஊறிய மாட்டேன்னு. ஒரே குட்டியில் ஊறிய மாட்டேங்கிறது அண்ணா திமுக திமுக தான் சொன்னான். அதே மாதிரி O P S E P S, O P S E P S யாரு? ரெண்டு பேரும் ஒன்று தானே. ரெண்டு பேரும் ஆட்சி வர மாட்டாங்க சார். உள்ளாட்சி தேர்தல் நடக்காது. அதான் நான் அடிச்சு சொன்னேன். ஆக சட்டசபை தேர்தல் தான் நான் வரும்.
அப்போது நீங்கள் சொல்கிறதன் அடிப்படையில் இப்போ கூடியவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டு பொது தேர்தல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்,
இதில் எடப்பாடிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறது, பெரும்பான்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரும்பான்மை இருக்கும் பொழுது எப்படி ஆட்சி கலையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
சட்டசபை கூட்டட்டுமே, சட்டசபை கூட்டினா தானே தெரியும் இவருடைய வள்ளல் என்னங்கிறது.
captain, இப்போது எண்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மேட்டூர் அணையை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசு தூர்வாரும் பணியை தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்து எனக்கு.
சார், எண்பத்தி மூணு வருஷம் நீங்களே சொல்கிறீங்க. எண்பத்தி மூணு வருஷமாக காங்கிரஸோ தி திமுகவோ அண்ணா திமுகவோ இது வரைக்கும் தூர்வாரல. தூர்வாங்க ஹம்பக். இவர் தூர்வா மாதிரி தூர்வாருதுன்னா எப்போ தூர்வாரி இருக்கணும்? தண்ணி வராத போதும் தூர்வாரி இருக்கணும். இவர் எப்போ போய் தூர்வாடுறா? இங்கே மூலையில் போய் தூர்வாடுறா? ஓரஞ்சது எங்கே எங்கே தண்ணி வராத தூ தூர்வாடுறா?
அப்போது இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அப்போது மக்கள் மேலே இருக்கிற அக்கறையின் காரணமாக, விவசாயிகள் மீது இருக்கின்ற அக்கறையின் காரணமாக இந்த அரசு செயல்படுதுங்கிறத எடுத்துக்கலாமா
இல்லை இல்லை, விவசாயிகளும் அக்கறையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் வேறு அக்கறையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது சார்.
captain? இப்போ வந்து தூர்வாடுறதை பற்றி இந்த அரசுகளுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி மழைநீர் சேகரிப்பு பற்றி இந்த அரசுக்கு எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
அதான் சார், மழை நீருங்கிறது இந்த அந்த அரசை சேமிக்கவே சேமிக்காது. சேமிச்சாதான் இந்த ஆட்சி சரியில்லை சரியில்லை மக்கள் சொல்லிடுவாங்க பயந்துக்கிட்டு. இப்படி இப்போ ஏழை ஏழை மக்களை ஏழைகளாக இருந்தாலும் சொல்ல முடியும்.
இவங்க இவங்க வந்து ஆட்சியில் அப்படி தான், அப்போ தானே கேட்க முடியும். காசு எதாக இருந்தாலும் கொடுக்கலாம், வாங்கலாம். கொடுக்குறோம் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதும் கொடுக்க கொடுக்குறதும் வாங்குறது இவங்க எடுத்துக்கிறது தான், நான் வாங்குறதுங்கிறேன் எடுத்துக்கிறது. இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க உங்கள் கேள்வியில்? இப்போ மழை நீருங்கிறீங்க. மழை நீர் இவங்க ஏன் சேமிக்கணும்னா இதுக்கான காரணம் ஐநூறு டிஎம்சி தண்ணி வந்துச்சு போன தடவை மழை பெஞ்சு. இவங்க தடுப்பணை கட்டியிருக்காங்களே எங்கேயாவது? ஆனால் மேகதாதுல பாருங்கள், பன்னெண்டு தடுப்பணை கட்டி தண்ணி வருதுல்ல. அது மாதிரி இவங்க எங்கேயுமே ஒரு தடுப்பணை கூட கட்டாத இந்த அரசாங்கத்தோட வேலை. இவங்க ஆனால் தடுப்பணை கட்டிட்டேன் கட்டிட்டேன்னு கணக்கு தான் கட்டுவாங்களே தவிர எங்கேயுமே தடுப்பணை இருக்காது. அதுக்காக தான் தேமுதிக வந்து இந்த மாதிரி நதிகளை இணைக்கணும், தேசிய நதிகளை இணைக்கணும். சரி, குறைந்தபட்சம் தமிழ்நாட்டு நதிகளாக இணைங்க. இணைச்சா நிச்சயமாக த இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் ஓடாது, த த தண்ணி இதுக்குள்ளே ஓடும். இப்போ நீங்கள் பொன்ராஜ் சொன்னார் வழக்கம், அவன் மஞ்சளாறு அணை சீனாவில் இருக்குது, கரவரண்டு ஓடுதான். அவங்களும் இணைச்சிருக்காங்க. அதாவது தேமுதிக எங்கெங்கே போகுது பார்த்தா உலக நாடுகள்லாம் போகுது அறிக்கை. தேமுதிக எங்கேயோ கொடுத்து ஒரு அறிக்கையை வந்து உலக நாடுகள்லாம் தெரியுதுல்ல. அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற அரசு எதையுமே எதை என்ன வர வேண்டியது வாங்கி பையில் வச்சுக்கிற வேண்டியது, செய்ய வேண்டியது செஞ்சுக்கிட்டே இருப்போம், சொல்ல சொல்ல வேண்டியது சொல்லிக்கிட்டே இருப்போம். இதை தான் இவங்க ரெண்டு பேரும் ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெள்ளம் வந்தால் வெள்ள நிவாரண நிதி, வறட்சி வந்தால் வறட்சி நிவாரண நிதி, இதை வாங்கிக்கிட்டு இவங்க பாக்கெட் தான் போட்டுக்கிற மக்களுக்கு யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த ரெண்டு அரசாங்கம் திமுக அதிமுகவும் மக்கள் விரும்புகின்ற ஆட்சி நிச்சயமாக தமிழ்நாட்டில் வரும். அதான் உண்மை, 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 உண்மை.
captain, இப்போது திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் வந்து நீர்நிலைகளை தூர்வாருன்னு சொல்லிட்டு ஒரு பணியை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆட்சியில் இருந்தால் ஒரு பேச்சு, ஆட்சியில் இல்லைன்னா ஒரு பேச்சு. இது ஸ்டாலின் எப்பயுமே செய்வார். ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ ஆட்சியில் இருக்கும்போது எல்லாம் தூர்வாரி இருக்கலாமே, ஏன் தூர்வாரல? எண்பத்தி மூணு வருஷம் தூர்வாரலன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க ஆட்சின்னு தானே இருக்குங்க. எண்பத்தி ரெண்டோ எண்பத்தி மூணோ எதுவுமே வச்சுக்கோங்க. ஆனால் இது வந்து இதுக்கு என்ன காரணம்? ஆக ஆட்சியில் இருந்தால் மத்தியில் கூட்டாட்சிங்கிறது, ஆட்சியில் இருந்தால் ஒன்று, ஆட்சியில் இருக்கணும் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் ஆட்சி மாறும். யார் ஸ்டாலினாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு இவங்க வந்து எதையுமே செய்கிறது. மாநிலத்தில் வரும்போது எதுவுமே உதாரணத்துக்கு இன்றைக்கி இலங்கையில் இருக்கிற உதாரணம் சொல்லுவாங்க, இலங்கையில் இருக்கிற தமிழக சொத்து காரணம் திமுக தான். ஒரு லட்ச ரூபா ஏழை விவசாயிகளுக்கு தரேன்ட்டு ஒரு மூணு நாலு பேர் கட்சிக்காரன் கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாரு. மீதி நூறு பேர் சும்மா நூறு பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. நூறு பேர்னு வச்சுக்கணும் சுமாருங்கிறது அதுக்கு தான். இந்த நூறு பேருக்கு ஒரு ஒன்று ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு, கொடுக்கல. ஆனால் கொள்ளையடிக்க சொல்லுங்க, கொள்ளையடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. தமிழை வந்து ஆட்சி மொழியாக கொண்டு வரேன்னு சொல்லுவோம். ஆனால் எந்த இவங்க தான் ஆட்சியில் இருப்பாங்க. ஆனால் இவங்க தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வர மாட்டாங்க. மக்களை ஏமாத்துறது தான் இவங்களுடைய முதல் வேலை. இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே தவிர இவங்க எதையுமே செய்ய மாட்டாங்க.
தமிழ் மொழி ஆட்சி மொழியாக கொண்டு வர வர மாட்டாங்க. சொல்லுவாங்க தமிழ் மொழி ஆட்சி மொழி ஆட்சி மொழி ஆட்சி மொழி ஆக்குறேன்னு. ஆனால் ஆட்சி மொழியும் பண்ண மாட்டாங்க, பேச்சு மொழியும் பண்ண மாட்டாங்க. யார் என்ன பண்ணுவான் பண்ணலாம். அதாவது அவனை இந்தி தெரியும், அதனால தயாநிதி மரணம் போட்டிருக்கேன் பாருங்க. கலைஞர் அதான் சொல்லுவார்.
captain, இப்போது தமிழக போக்குவரத்து துறை ஊழியர்கள் வந்து தமிழக அமைச்சரோடு போக்குவரத்து துறை அமைச்சரோடு பேசியிருக்கிறாங்க. அப்படி பேசினாலும் ஒரு முடிவுக்கு வராமல் தொடர்ந்து இழுபறியாகவே இருந்துகிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
முடிவுக்கு வரணும்னு இவங்க நினச்சாதானே, முடிவுக்கு வரணும்னு நினச்சாதான் முடிவுக்கு வரும். முடிவுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சா, அதாவது அரசாங்கம் நினைக்க முடிவுக்கு வரக்கூடாது, இழுத்துக்கிட்டே போவாங்க. ஏன்னா தொழிலாளர்கள் ஏழாயிரம் கோடி ரூபாய் விட்டு கொடுத்துட்டாங்களோ, அதெல்லாம் இழுத்துக்கிட்டே போகலான்னு நினைப்பாங்க. அது மாதிரி இவங்க எதில் தான் ஊழல் பண்ணல, போக்குவரத்துறை, மின்சாரத்துறை எல்லாத்துலையும் ஊழல் ஊழல்வாதிகள் தானே இவங்க. நல்லா இபிஎஸ் யூனிட்டியும் ஓபிஎஸ் யூனிட்டியும் ஒத்துக்க ஒத்துக்க இரு அணிகளுக்கு வெவ்வேறு கருத்து வர நீங்கள் கேட்டீங்க. ரெண்டு பேரும் ஒன்று தான், ஒரே குட்டையில் ஊற மாட்டேன் என்றைக்குன்னு சொல்கிறது தான் காமராஜர் சொன்னதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான் இது ரெண்டு பேரும். தொள்ளாயிரம் கோடி ரூபா திமுகவே இன்றைக்கி பாக்கி வச்சது போன ஐந்தாண்டு. ஏனென்றால் நீ இவங்க யார் வீட்டு பணம், இவங்க அப்பா வீட்டு பணம். தொழிலாளர் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறான், அவங்களுடைய பணம், அவங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்டு உங்காட்டு வேலை பார்க்க வேண்டியதானே. ஏழாயிரம் கோடி ரூபாங்கிறது சும்மாவா? கோர்ட்டு ஏதோ சொல்லிடுச்சு, கோர்ட்டு ஏதோ சொல்லிடுச்சுங்கிறதுக்காக இவங்க சொல்கிறாங்க. அது கோர்ட்டு சொன்னதுக்காக தான் பயந்து போயிருக்காங்க மக்களே. நீங்களும் புரிஞ்சுக்கணும், மக்கள் கஷ்டப்படக்கூடாங்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்து தொழிலாளர்கள்லாம் வேலைக்கு வந்திருக்காங்க. ஸோ லேபர்ஸுக்கு என்ன சார் தெரியும்? லேபர்ஸ் ஆஃப்டர் லேபர்ஸ்னு மாத்திரம் சொல்ல தெரியுதுல்ல எல்லாருக்கும். ஆஃப்டர் லேபர்ஸ் தானே தூக்கி தூக்கி குப்பையில் போட்டுருந்தோம். அதனால தான் இந்த ஏழாயிரம் கோடி ரூபாய் இன்னும் கொடுக்காம இருக்கும். ஆஃப்டர் லேபர்ஸ் நினைக்கிறேன். நாங்கள் லேபர்ஸுங்கிற யாருங்கிற காரணனால தான் ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி ரூபா கொடுத்துருக்காரு. இவங்க யார் பிடிவாதம் முடிச்சாங்க அந்த மாதிரி இப்போ ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு நீங்கள் வந்தால் தான் பேச்சுவார்த்தை, அடுத்த பேச்சுவார்த்தை தொடங்கும். சும்மா ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி, நாலாந்தேதி, அஞ்சாந்தேதி, ஆறாந்தேதி, ஏழாந்தேதி, எட்டாந்தேதி இப்படி பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது. வெட்டுன்னு துண்டு இவர் அனுமா விஜயபாஸ்கர் தான் வந்தாராம், ஒன்றாந்தேதி ஒருவார் பேசுவார்னா சும்மா ஏதோ ஒன்று வெட்டுன்னு துண்டு ஏதோ ஒன்று முடிக்கும். இல்லாட்டி இப்போ இத்தனாந்தேதி தரேன், இல்லை ஜூலையில் ஆகஸ்ட் ஏதோ தரேன், என்ன ஒத்துக்கிறீங்களா? ஒத்து இல்லை இப்போ அவங்க கேட்குறது தான் சம்பள விகிதம் தான் கேட்குறாங்க. சார் இப்போ உதாரணத்துக்கு தேமுதிக நீங்கள் கண்டனம் தெரிவிக்கிறேன். ஏன் கண்டனம் தெரிவிக்கிறேன்னா, தொழிலாளர்களும் மந்திரிகளும் பேசுகிற வார்த்தை இன்னும் இது வரைக்கும் உடன்பாடு ஏற்படவே இல்லை. தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்தா தான் இனிமேல் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று தொழிலாளர்கள் சொன்னால் தான் நன்றாக இருக்கும். கொடுக்க வேண்டிய பாக்கி கொடுத்தா தானே. என் தொழிலாளர் வயிற்றில் அடிக்கிறீங்க, என் தொழிலாளர் வயிற்றில் அடிக்கவே கூடாது என்பது என்ன தாழ்மையான கருத்து.
வந்து பாஜக ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் முடிஞ்சிருக்குது. இந்த மூன்று ஆண்டு கால பாஜகவினுடைய ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்களேன்.
ரெண்டு கால ஆட்சியில் மக்கள் நிறைய எதிர்பார்த்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இங்கே செய்யலைங்கிற மக்களோட கருத்து. பிஜேபியோட தேர்தல் அறிக்கையில் நல்லது கெட்டது சொல்லியிருக்காங்க, நல்லது மட்டும் செய்யணுங்கிற கெட்டதும் செஞ்சுருக்காங்கங்கிறாங்க மக்கள். தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததை முழுமையாக செஞ்சால் மக்கள் வரவேற்பு கொடுப்பாங்க.
captain, இப்போது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இறைச்சிக்காக மாடுகள் வெட்டப்படுவது தடை செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. உணவு விஷயத்தில் ஒரு அரசு தலையிடுவது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உணவில் யாருக்கு பிடிச்ச சாப்பாடுமா யார் வேணாலும் சாப்பிடலாம். உங்களுக்கு மட்டன் பிடிக்கும், எனக்கு சிக்கன் பிடிக்கும், உங்களுக்கு மீன் பிடிக்கும், எனக்கு பிடிக்காது, இப்படி இருக்குல்ல. ஆனால் யாருக்கு என்ன பிடிக்குதோ அவங்க சாப்பிடலாம். சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதுவும் குறிப்பாக யாரோ ஒரு சமூகத்தை நீங்கள் குறி வச்சு தாக்குற மாதிரி தான் எல்லோரும் பேசுகிறாங்க. இது நம்மளுக்கு தேவையா? அதே மாதிரி பட்டினி கிடக்கிறவங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு இது வரைக்கும் இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கா சொல்ல, விவசாய கடன் தீர்க்கணும்னு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் தீர்த்துருக்காங்களா? விவசாயம் என்பது லாபகரத்துள்ளாக மாற்றம் மாற்றம் பயிர்க்கடன் இப்போ தான் சொல்கிறாங்க. பயிர்க்கடன் எதுக்காக? டிமானிட்டைசேஷனுக்காக கொண்டு வர்றாங்களாம். பயிர்க்கடன் கட்டுறவங்கெல்லாம் நாளைக்கு பணம் கட்டுனா எங்கே கட்ட போகிறாங்க?
captain, இப்போது கார்த்திக் சிதம்பரம் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்திருக்கு. ஸோ இந்த வழக்கு பதிவுங்கிறது அரசியலாக பார்க்குறீங்களா இல்லை குற்றம் சார்ந்ததாக நீங்கள் பார்க்குறீங்களா?
எந்த கட்சி தப்பு பண்ணாலும் தண்டனை அனுபவிச்சு வந்துடணும். உப்பு தண்டனை தண்ணி குடிச்சு தான் ஆகணும். இது இயற்கை. இயற்கை யாராலும் மாற்ற முடியுமா? சரி, இவர் ஏன் வெளிநாடு தப்பிச்சு போகிறாரு? இங்கே இருக்க வேண்டியதுதானே. இவர் தப்பிச்சேன்னா இங்கே இருக்கணும், ஏன் வெளிநாட்டுக்கு போகிறாரு? தப்பிச்சேன்னா இங்கே இருந்து தான் நான் தப்பு பண்ணலன்னு தூக்கி போட்டு போனேன். சிதம்பரம் கார்த்தி யாராக இருக்கட்டும், எந்த கட்சி சேர்ந்தவங்களும் தப்பு பண்ணாலும் நிச்சயமாக தண்டனை அடைஞ்சாலும் அடைஞ்சாலும் தருவார்கள் என்பது இந்த கருத்து.
captain, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக நெடுவாசல் மக்கள் தொடர்ந்து ரெண்டாம் கட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து
முதல் கட்ட போராட்டம் முடிஞ்சிருச்சு, இப்போ ரெண்டாம் கட்ட போராட்டம்.
முடிஞ்சது. பட் வந்து இந்த நிலையில் இந்த ஸ்டாண்டில் வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டம் தொடர்பாக தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன?
எங்கள் எங்களுடைய நிலைப்பாடு என்பது அங்கே எந்த ஊர்லையும் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயுமே வரக்கூடாது. ஏன் நீங்கள் கொண்டு போய் அங்கே வேறு திட்டம் வைங்கன்னு என் தமிழ்நாட்டிலே எல்லா திட்டத்தையும் தொடங்குறீங்கிறத என்னுடைய தாழ்மையான கருத்து.
இப்போ அடிப்படையில் நீங்கள் எதிர்க்கிறதுக்கான காரணம் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தினால் வந்து விவசாயம் பாதிக்கப்படுகிறது, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நிலங்கள் பாதிக்கப்படுகிறது. எனவே அதை விடுத்துவிட்டு இந்த மத்திய அரசு விவசாயத்திற்கு ஆதரவு கொடுக்கின்ற வகையில் தமிழகத்திற்கு ஏதாவது செய்ய வேணும் அப்படிங்கிறது உங்களுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கா?
ஆமாம், விவசாயத்துக்கு இவங்க என்ன பண்ணாங்க? இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கப்பா? விவசாய கோர்ட்டு சொல்லியிருக்காங்க, விவசாய தற்கொலைக்கு என்ன காரணம் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. விவசாயம் லாபகரமான கிடையாது. இப்படியே நடந்துக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? விவசாயம் விவசாயங்கள் நல்லா இருந்தால் ஒரு நாட்டு நாங்களாம் நம்ம விவசாயிகளும் நெசவாளர்களும் நல்லா இருந்தால் அந்த நாடு நன்றாக இருக்கும் என்பது இந்த இந்த கருத்து.
தேமுதிக ஆரம்ப காலகட்டத்தில் எந்த வேகத்தோடு வளர்ந்ததோ அதே மாதிரி இப்போ இல்லை, வேகம் குறைந்து விட்டது அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க
தப்பு. ஏன்னான்னா எங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தான் நம்புவோன்னா வரட்டும். இது எதிர்கட்சிகளோட பொய் பிரச்சாரம். என்னை பொறுத்தவரைக்கும் திமுக அண்ணா திமுக பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஏன் போனவங்களாம் திரும்பி வராங்க எங்கள் கட்சிக்கு? போனவங்க தி என் கட்சியிலேருந்து தான் இழுத்துருக்காங்க. எல்லாருமே ஏன் இழுக்கிறாங்க? என் கட்சியிலேருந்து எத்தனை பேர் போடுறாங்களாம் போ போ போயிட்டாலும் இன்னும் என் கட்சி தங்குதுன்னா எதனால்? அந்த அளவுக்கு என் ஆளு நிற்கிறாங்க. கட்சி வலுவாக இருக்கிறனால தான் தாங்குறாங்க. எத்தனை பேர் இழுத்தான் தாங்கிக்கிட்டு இருக்குன்னா கட்சி வலுவாக இருக்கும். சரி, போனவங்க எல்லோரும் திரும்ப நான் மரியாதை இல்லை இங்கே வரேன் தாயிலத்தோடு நான் எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன், கூப்பிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ இதை பற்றி நான் என்னென்னு சொல்கிறது? என் கட்சி நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கும், ஆட்சியை பிடிக்கும். ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் தான் நம்புவேன்னு ஆட்சியை பிடிக்கும். ஆனால் எல்லோரும் ஏதோ கட்சி வந்துடும், கட்சி வந்துடும், என் கட்சி தான் வரும், எங்கள் கட்சி தான் வருங்கிறாங்க. வரட்டுமே பாருங்கள். அது உள்ளாட்சி கிடையாதுன்னு இருக்கேன். பொது தேர்தல் தான் வரணும். பொது தேர்தல் நாங்கள் ஜெயிச்சு நாங்கள் நிச்சயமாக ஊன்றமா இல்லையான்னு பாருங்க. என்ன இப்போ உங்களுக்கு அப்படி தான் தெரியும். இப்போ வந்து எந்த எந்த கூட்டணியும் கிடையாது, தேர்தல் கிடையாதுல்ல. இப்போ நீங்கள் கேட்குறதெல்லாம் அப்படி தான் இருக்கும். அதனால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் கேட்டது நல்ல விஷயந்தான். இது வந்து நான் மக்களுக்கும் சொல்ல வேண்டும்.
captain? இப்போது பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம் அப்படிங்கிறது சென்னை பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் இவற்றில் வந்து ஆண்டு கணக்கில் தள்ளி போயிருக்குது. இப்போது ரெண்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்கப்பட்டிருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
என்னுடைய கருத்து நிறைய அம்ப ஊழல் ஊழல் ஊழல்வாதிகள் தான் ஊழல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஊழல் இல்லை, இவங்க எல்லாத்துலேயும் ஊழல். இப்போ தொ துரைசாமிங்கிற யார் ரிஜிஸ்ட்ராராக இருந்தார். இவர் ஏன் எடப்பாடி பழனிசாமி வேண்டியவர் தானே போடுறாங்க, அப்படி தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட பேப்பரில் பார்த்தீங்கன்னா அதே தான் ஒவ்வொரு கட்சிக்காரர் இவர் எடப்பாடி பழனிசாமி வேண்டியவருங்கிறா போட்டிருக்காரு. சரி, செல்லத்துரை செல்லத்துறையும் போட்டிருக்கா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில். அவர் மேலே எவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும், எவ்வளோ குற்றச்சாட்டுங்க, எவ்வளோ இது இருக்குது, கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ என்ன இருந்தும் அவங்க என்ன சொல்கிறாங்க, முறையாக வாங்க, முறைப்படி வாங்க. ஆனால் முன்னாடி முன்னாடி ஏன் நீங்கள் தூக்கி கொடுக்குறீங்க எல்லாருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அது மாதிரி நாற்பது கோடி ரூபா கொடுத்துருக்குன்னு ஒரு பத்திரிக்கை வந்திருக்கு. அதை முதல்ல விசாரிங்க நேற்றே சொன்னேன். இதுக்காக அதெல்லாம் விசாரிக்கணும்ல. அறிக்கையும் கொடுத்தேன், இல்லை விசாரிக்காமல்
அப்போது நீங்கள் குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரி பார்த்தா கல்வித்துறையிலும் ஊழல் அதிகமாக இருக்குது, குறிப்பாக துணைவேந்தர் ப போஸ்டிங் போடுறதுலையும் ஊழல் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க
ஊழல் இருக்குங்கிற துணைவேந்தர் போஸ்ட்டில் தான் சார் நிறையா இருக்கும். துணைவேந்தர் போஸ்ட்டில் தான் நிறையா வாங்கலாம். நீங்கள் வேறு உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதான் நிறைய ஊழல் ஊழலோ ஊழல் ஊழல்வாதிகள் தான்.
captain. இப்போது துணைவேந்தர் பதவி நியமனம் அப்படிங்கிறதுல ஊழல் நடந்திருக்கிறதா சொல்கிறீங்க. அப்படின்னா அதனால் எந்த அளவுக்கு இந்த சமூகம் பாதிக்கப்படும், மாணவர்கள் பாதிக்கப்படுவார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மாணவர் தான் நிறையா பாதிக்கப்படுவாங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னான்னா மாணவர்கள் நல்லா படிக்க படிப்ப படிப்பாங்க. துணை வந்திருந்தால் தான் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. யார் எந்த வாத்தியார் ஹெச்ஓடியா இல்லை யார் யார் தப்பு பண்ணுறா யார் ரைட் பண்ணுறாங்க அவருக்கு தெரியும். கல்விங்கிறது ஒரு தலைமுறை அந்த குடும்பத்தை உருவாக்கும். கல்விங்கிறது ஒரு தலைமுறைக்கு நிச்சயமாக பிரயோஜனப்படும். அந்த குடும்பத்தை உருவாக்கும். குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே கல்வியை பைகாட் பண்ணக்கூடாது. கல்வியை புரிஞ்சுக்கிட்டால் நிச்சயமாக நிச்சயமாக நன்றாக இருப்பார்கள் என்பது இந்த கருத்து.
captain, இப்போது தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்கும் போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எண்ணம் இருந்தது. லஞ்சம் ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொள்கை அடிப்படையில் உருவாக்கியிருக்கீங்க. இப்போவும் அதே நோக்கத்தோடு பயணப்படுகிறதா தேமுதிக, அல்லது சில அரசியல் ரீதியாக சில கூட்டணி பேச்சுவார்த்தையில் சில நேரங்களில் சமரசம் செய்து கொண்டிருக்கிறதா தேமுதிக?
உண்மையாக உண்மையாக இல்லை, நீங்கள் ஒரே ஒரு பாயிண்ட், வறுமையும் ஊழலையும் லஞ்சத்தையும் ஒழிப்பென்று வறுமையை மந்திரம் விட்டீங்க. அதையும் ஆக மூணு பாயிண்ட் இன்னமும் பிடிவாதமாக அதிலேயே தான் இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் vijayakant அதிலேயே தான் பயணிப்பேன். வறுமையும் ஊழலையும் லஞ்சத்தையும் ஒழிப்பேன். அதான் எத்தனை வருஷம் நான் வரணும் வர்ற வரலையோ அது வேறு. ஆனால் என்னுடைய எண்ணம் அதான், இந்த ஏழை மக்களை காப்பாற்றணும், அதான் என்ன எனக்கு எண்ணம் இருக்கிறது. அந்த நிச்சயமாக காப்பாற்றுவேன் என்பது எனக்கு தெரியும்.
captain அப்படிங்கிற ஒரு கம்பீரமான பர்சன் வந்து எல்லாருமே பார்த்தது திரைப்படத்தில் தான். திரைப்படத்தில் என்ன பேசி நடிச்சிங்களோ அதே நடைமுறையில் படுத்தி அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. திரும்பவும் திரையில் பார்க்க மாட்டோமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சூழலில் உங்களுடைய திரைப்படம் சம்பந்தமாக செய்திகள் வெளிவருது. அந்த படங்கள், நடித்து கொண்டிருக்கிற படங்களை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ இப்போ நடிச்சிருக்க ஒரே ஒரு படம் தான் நடித்தேன், தமிழ் என்று சொல்லுங்கிற ஒரு படம் தான் நடிக்கிறேன். அவங்க பையன் நடிக்கிற படம் அதில் அதில் நான் நடிக்கிறேன். தமிழ் என்று சொல்ல தான் நடிக்கிறேன். அதே போல் கோலி சோடா டைரக்டர் கூட இன்றைக்கி வந்தார். யார் எனக்கு தெரியும், கேமராமேன் தான் டைரக்டர் கோலி சோடா. அவர் கூட வந்து ஒரு கதை சொன்னால் நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. நான் இருந்தாலும் நான் நடிக்கிறேன் இல்லைங்க பொறுத்து தான் பார்க்கணும். தமிழ் என்று சொல்லி நூற்றி ஐம்பத்தஞ்சு படங்கனாலும் நான் நடிக்கிறேன். ஆனால் ரிலீஸ் ஆகும் மதுரை வீரனுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகும். மதுரை வீரனுங்கிறது என் பையன் சண்முக பாண்டி தான் நடிக்கிறேன். மதுரை மதுரை மதுரைங்கிறது எம்ஜிஆர் நடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த படம். மதுரை வீரனுங்கிறது இங்கே என் பையன் நடிக்கிற படம்.
captain, இப்போது அதிமுக இரண்டாக ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னு பிளவுபட்ட பிறகு பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பாஜக தமிழகத்தில் சில கட்சியோடு கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. திமுக சில கட்சிகளை தனக்கு சாதகமான கட்சிகளை இழுத்து கொண்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. தேர்தல் வராமலே தமிழகத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன? தனித்தா கூட்டணியா?
தனியாக தான் தனியாக அந்த நேரத்தில் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்டு தான் அபிப்பிராயம் கேட்டு தான் யாரு கூட கூட்டணி யாரு கூட இல்லை கூட்டணி வைக்கிறேன் இல்லைங்கிற அப்போ தான் முடிவு செய்யப்படும். இன்னும் தேர்தல் தேதி அறி அறிவிக்கல இவன் கூட்டணி சேர்ந்து பிரிக்கிறதுக்கும் நீங்கள் சேர்க்குற மாதிரி சேர்ப்பீங்க. இந்த டிவி ஆளுங்க என்ன பண்ண சேர்க்குற மாதிரி சேர்த்துருவாங்க, இல்லை பிரிக்க மாதிரி அப்படியே பிரித்து விட்ருவாங்க. இதுதான் நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது. சேர்க்குற மாதிரி சேர்ந்துருவாங்க, பிரிக்க மாதிரி பிரிப்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை கேட்டு அதையும் பூஸ்டப் பண்ணுவோம். அதை பூஸ்டப் பண்ண நான் நான் நீங்களே நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் இப்போ பொதுவாக தான் பார்த்து பேசுகிறேன். தமிழகத்தில் ஏற்ற முடிவை நிச்சயமாக தேமுதிக அறிவிக்கும், நிச்சயமாக தேமுதிக ஆட்சி அமைக்கும், ஆட்சியில் உட்காருவேன் என்பதை தெளிவாக சொல்லிக்கிறேன். இதுவரை பார்த்த Captain TV நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் என் நன்றிகள் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இவ்வளவு நேரம் தமிழக மக்கள் உங்களை பற்றி உங்களிடம் கேட்க வேண்டிய கேள்விகள் பல்வேறு கேள்விகளுக்கு சூடாகவும் சுவையாகவும் தெளிவாகவும் மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் பதிலளித்தமைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார். நேர்களே, தற்பொழுது தமிழக அரசியல் நிலவரம் குறித்தும் மக்கள் பிரச்சனைகள் குறித்தும் குறிப்பாக தேமுதிகவினுடைய எதிர்காலம் குறித்தும் பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளித்த captain vijayakant அவர்களுடைய பதில்களை கேட்டிருப்பீர்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.